மேசராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்போது இருக்கும்? மேசராசி நேயர்களுக்கு உங்கள் ராசிநாதன் புதனுக்கு போகிறார், செவ்வாய் புதனுக்கு போகிறாரு. அப்போ உங்கள் ராசிக்கு 7க்குரிய சுக்கிரன் கன்னியில் இருக்கார். உங்கள் ரெண்டுக்குரியவர், 2க்கு 7க்குரியவர், வருமானத்தை கொடுக்கக்கூடியவர். கடந்த கால குரு பயிற்சியை விட நிறைய உங்களுக்கு சொல்லியிருக்கு. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு சிறப்பான பயிற்சி. ஏன்னா உங்கள் ராசிக்கு 2ல் போய் குரு இருக்கார். உங்கள் ராசிநாதனோட சேர்ந்துருக்கார் பாருங்க, உங்கள் ராசிநாதனோட சேர்ந்துருக்காரு. அப்போ குரு மங்கள யோகாதிபதியா எதை கணக்கு பண்ணணும்? உங்கள் தசாபுத்தியை கணக்கு பண்ணணும், உங்கள் ஜனன ஜாதகத்தை கணக்கு பண்ணணும், உங்களுடைய அந்தரத்தை கணக்கு பண்ணணும். இதை கணக்கு பண்ணி வந்தால் தான் அந்த குரு திசையில் செவ்வாய் புத்தியா, செவ்வாய் திசையில் குரு புத்தியா, சந்திர திசையில் செவ்வாய் புத்தியா, சந்திர திசையில் குரு புத்தியா என்பதெல்லாம் கணக்கீடு செஞ்சால் தான் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. அதே சமயத்தில் மிதுன லக்கணமாக இருக்குது, மிதுன லக்னமாக இருக்குது, இல்லை துலாம் லக்னமாக இருக்குது. அப்போ 8க்குரிய ஆயிடுறான். உங்கள் லக்னத்துக்கு 8க்குரிய குரு மங்கள யோகத்தை கொடுக்க மாட்டான். உங்களுக்கு நடக்கக்கூடிய சனி திசையில் செவ்வாய் புத்தியா, செவ்வாய் திசையில் சனி புத்தியா, புதன் திசையில் செவ்வாய் புத்தியா இருந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். என்றைக்கும் பலசாலியும் புத்திசாலியும் ஒன்றா இருக்க மாட்டாங்க. பலசாலியும் புத்திசாலியும் ஒன்றா இருக்க மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்படிப்பட்ட நேரம். ஆக இத்தனை கோணங்களில் பார்த்து உங்கள் ராசிநாதனை பார்த்து உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல என்னதான் இருந்தாலும் இந்த மாதங்களில் சனி வக்கரம், குரு வக்கரம், உங்களுக்கு சனி வக்கரம் கொஞ்சம் நன்மையை கொடுக்கும். ரியல் எஸ்டேட் எடுத்துக்கோங்க, ரியல் எஸ்டேட் எடுத்துக்கோங்க, நிலம் சம்மந்தப்பட்டதை எடுத்துக்கோங்க, டிஃபென்ஸு சம்மந்தப்பட்டதை எடுத்துக்கோங்க, இராணுவம் சம்மந்தப்பட்டதை எடுத்துக்கோங்க, போலீஸ் காவல்துறை எடுத்துக்கோங்க, நர்ஸு சம்மந்தப்பட்டதை எடுத்துக்கோங்க, பொறியியல் துறை எடுத்துக்கோங்க, ஸ்வீப்பர் துறை எடுத்துக்கோங்க, துப்புரவு தொழிலாளி எடுத்துக்கோங்க. உலகத்தில் இரு கண்கள், துப்புரவு இல்லைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட தொழில் எடுத்துக்கோங்க. எந்த தொழில் எடுத்தாலும் தெய்வம் தான் உங்களுக்கு. ஒர்க்கு ஒர்ஷிப், செய்யும் தொழில் தெய்வம். இதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வர வர நிச்சயமாக, ஏன்னா அடுத்து உங்களுக்கு சனீஸ்வரனுடைய இப்போ 3ஆம் பார்வை இருந்தாலும் பரவாயில்லை, அடுத்து உங்களுக்கு விரையாதிபதி சனி வருது 2025. அதுக்குள்ளாக நீங்கள் டெவலப் ஆகிக்கங்க.
மேசராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி, திரிகோணாதிபதி இவங்க கண்டிப்பாக கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கிறது நல்லது. அப்படி பண்ணுனா இந்த மாதத்தை நீங்கள் அப்படியே தெளிவாக கொண்டு வந்துடலாம். மேசராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக செப்டம்பர் கிட்டத்தட்ட 16/9/2024 கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். 16/9. அப்போ 16/9க்கு மேலே நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கொடுக்கும். அதிலிருந்து ஆவணி, புரட்டாசி, நவராத்திரி எல்லா வழிபாடும் பண்ணிக்கோங்க. இந்த ஜனவரிக்களாக எதை வேணாலும் ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த ஜனவரிக்காக தொழிலை டெவலப் பண்ணிக்கோங்க. இந்த ஜனவரியில் நல்ல விஸ்தீரம் பண்ணிக்கோங்க. அது குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, வாணிபமாக இருந்தாலும் சரி, எந்த தொழிலாக இருந்தாலும் சரி டெவலப் பண்ணிக்கோங்க. டிசம்பரில் தை மாதத்துக்குள்ள, தமிழுக்கு தை மாதத்துக்குள்ள நீங்கள் டெவலப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். முருகப்பெருமான் வழிபாடு எல்லா இடங்களிலும் நிறைஞ்சு இருக்கக்கூடிய, எல்லா மனசுலையும் நிறைஞ்சிருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு நல்லா பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக கிட்டத்தட்ட ஒரு 5 பேரில் 3 பேருக்கு ஃபாரின் போகிறதுக்கு எலுமிச்சம்பழம் மலை 9 27 போதும், 54 கூட வேண்டாம், 27 கம்மியாக இருந்தால் 54 எலுமிச்சம்பழம் மலையை போட்டு எந்த முருகன் கோயிலாக இருந்தாலும் சரி அவருக்கு எலுமிச்சம்பழம் மலை 9 நெய் தீபம். நெய் தீபம் ஏற்ற கஷ்டமாக இருக்கும், காற்றடிக்கும், சிக்கலாக இருக்கும், குப்பை விழுகும். விஷமும் 100 300 நெய் வாங்கிட்டு போங்க. அந்த தீபத்தில் ஊற்றிருங்க. இந்த தீபக்கல்லை ஊற்றிருங்க. எங்கே போனாலும் 9 சுற்று சுற்றிருங்க. 9 சுற்றி சுற்றிட்டு போனால் கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். 5 பேர் ஃபாரின் போனவங்கள வல்லக்கோட்டை அருள் தரும் வந்தாரை வாழ வைக்கும் வல்லக்கோட்டை மலைக்கு போங்க. பேசும் தெய்வமாக இருக்கார், சுயம்பாக இருக்கார். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட கோயிலுக்கு போங்க. சிறுவாபுரி போங்க. உங்கள் அருகே உள்ள முருகன் கோயிலுக்கு போங்க. உங்கள் அருகே உள்ள முருகன் கோயில் போய் பிரார்த்தனை பண்ணிட்டா வெற்றி நிச்சயம்.